சுரா கைடு டிஎன்பிஎஸ்சி போட்டித் தேர்வுக்கான புதிய பதிப்பு. Latest new question paper pattern அடிப்படையில் உருவாக்கப்பட்ட ஒரே கைடு சுராஸ் டிஎன்பிஎஸ்சி கைடு. எளிய முறையில் டிஎன்பிஎஸ்சி தேர்வில் வெற்றி பெற சுராஸ் கைடு தான் ஒன்லி சாய்ஸ். தற்போது அனைத்து புத்தக கடை மற்றும் புத்தக கண்காட்சிகளிலும் கிடைக்கும்.
Wow, onion dosa. My choice is always onion dosa. Vegetable dosa. It's my choice. Podi dosa. My choice is podi dosa. Wow, masala dosa. It's always my choice. Dosa வகைகளில் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு சாய்ஸ் இருக்கலாம். ஆனால் எல்லா வகை தோசைகளுக்கும் ஒரே சாய்ஸ் இதயம்.
சேலம் மணியனூர் சந்தை அருகே ரேஷன் கடை உள்ளது. இங்கு எழுநூற்று இருபது அட்டைதாரர்களுக்கு ரேஷன் பொருள் வழங்கப்படுகிறது. சில நாட்களுக்கு முன்பு ரேஷன் பொருள் வாங்கியதாக பலருக்கும் மெசேஜ் வந்துள்ளது. ஆனால் இதுவரை எங்களுக்கு எந்த பொருளும் வழங்கப்படவில்லை என மக்கள் குற்றம் சாட்டினர். ரேஷன் கடைக்கு சென்று ஊழியரிடம் வாக்குவாதம் செய்தனர்.
கட்டாயப்படுத்துறாங்க, அரசியல் பவரை யூஸ் பண்றாங்க. நான் என்ன பண்ண முடியும்? அரசியல் பவரை யூஸ் பண்றாங்க, மிரட்டி வாங்குறாங்க. பக்கத்துல இருக்கிறவங்க எல்லாருமே அஞ்சு கிலோ பத்து கிலோ எல்லாருமே வாங்குறாங்க. நான் என்ன பண்ண முடியும்? நீ கட்டாயப்படுத்துற, மிரட்டுற, மிரட்டுற.
போட்டுக்கிற அரிசி தரல, எனக்கு எப்படி விலை ஏங்க, இவன் பயங்கரமான ஃப்ராடுங்க.
இது உண்மை. இதுக்கு ஆள் இருக்கு, அதை வாங்கி கொடுத்த ஆளே இருக்காரு ராமசாமி, அவர் தான் வாங்கிட்டு போய் கொடுத்தாரு.
ரேஷன் கடை ஊழியர் கண்ணன் ஏற்கனவே ஒழுங்கு நடவடிக்கையால் சஸ்பெண்ட் செய்யப்பட்டுள்ளார். புதிதாக கணேசன் என்பவர் நியமிக்கப்பட்டுள்ளார். ஆனால் கணேசன் ரேஷன் கடைக்கு வருவதில்லை. சஸ்பெண்ட் செய்யப்பட்ட கண்ணன் தான் வருகிறார். ரேஷன் பொருளை பதுக்கி வெளியாட்களுக்கு விற்கிறார். அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என மக்கள் கோரிக்கை வைத்தனர்.
நாங்கள் வாங்காமல் எப்படிங்க சார் வாங்கினோன்னு ஒத்துக்கிறது?
எத்தனை பேருக்கு அப்படி வந்திருக்குமா அது?
இந்த மாதிரி எனக்கு தெரிஞ்ச ஒரு இருபது பேர் முப்பது பேத்துக்கு வந்திருக்குங்க சார். எல்லாத்துக்கும் வந்திருக்குதுன்னு தான் எல்லாம் சொல்கிறாங்க
என்னென்ன பொருள் அப்படி போட்ட மாதிரி வருது?
சார். இருபது கிலோ அரிசி போட்ட மாதிரி வருது, ச ஆயில் ஒரு பாக்கெட் போட்ட மாதிரி வருது, சர்க்கரை ரெண்டு கிலோ போட்ட மாதிரி வருது, மெசேஜ் வருது இந்த மாதிரி.
என்ன பண்றாங்க அந்த பொருள்லாம் வாங்கி வேணா?
அவர் என்ன பண்ணுறாருன்னு தெரியலங்க சார். எஸ்எம்எஸ் நாங்கள் நாங்கள் வாங்கின மாதிரி கேட்டால் அவங்க கேட்டாங்க, மிரட்டி கேட்டாங்க, நான் போட்டேங்கிறாரு. எப்படிங்கண்ணா மிரட்டி கேட்டால் இவர் எப்படிங்க சார் போடுவார்? இவர் பொறுப்பில் இருக்காரு, அது எப்படி மிரட்டி கேட்டால் இவர் போட்டுருவார்? இப்போ இவர் பதில் சொல்கிறாங்களா, அந்த மிரட்டி வாங்கிட்டு போகிறவங்க பதில் சொல்கிறாங்களா? ஆ என்னங்க சார் இது? அத்தனை பேர்த்து பொம்பளைங்களோட வயித்தெரிச்சல் இவர் கொட்டிக்கிறாருங்க சார். இவர் தயவு செஞ்சு உங்களுக்கெல்லாம் புண்ணியமாக போகும், நல்ல ஆளாக பார்த்து இந்த கடைக்கு போடுங்க, இல்லைன்னா நான் கடையை மாற்றிக்கிறேங்க சார். புதன்கிழமை.
காலையில ஒரு ஆளை வந்து பில் போட்டு என்ன
ஆ ஆ இன்னைக்கு காலையில் அந்த அம்மா வந்து இப்போ பில்லு பார்த்துட்டு போ மெசேஜ் வந்திருக்குன்ட்டு போகிறாங்க. எவ்வளோ நேரம் சார் நின்று நின்று பொருளே வாங்காமல் போயிட்டு இருக்கிறது? பொழப்பு கெடுத்துக்கிட்டாங்கன்னா அன்னாடங்காச்சுங்க. பொழப்பு கெடுத்துக்கிட்டு வந்து வந்து இங்கே நிற்கிறதா இருக்குங்க சார். மிரட்டி யாரோ வாங்குறாங்கன்னு அவர் தாங்க சார் சொல்கிறாரு. யார் வாங்குறாங்கன்னு தெரியல. இப்படி சொல்ல வேண்டியதான் அவரு.
சஸ்பெண்ட் செய்யப்பட்ட பிறகும் ஏன் வரீங்க என ரேஷன் ஊழியர் கண்ணனிடம் பொதுமக்கள் கேட்டனர். புதிதாக நியமிக்கப்பட்ட கணேசனுக்கு உதவி செய்ய வந்தேன் என கூறினார்.
எனக்கு பில் போட்ட அரிசியே கொடுக்கல, ஆனா விலைக்கு விற்கிறேன்னு சொல்றாரு.
அரிசி விலைக்கு வாங்குறேன்னு அவர்
நாலாவது மாசம் ஆயிலுக்கு டோக்கன் போட்டிருக்காரு.
இவங்க அரிசி வாங்கலன்னு சொல்லுங்க, இவங்க சொல்றத நான் ஏத்துக்கிறேன்.
இன்னும் ஆயில் வாங்கல, பொருளே வரல, ஏன் பில் போடுறாரு?
இவங்க இட்லி கடைக்கு அரிசி வாங்கலன்னு சொல்லுங்க, நான் ஏத்துக்கிறேன். ஏன் வாங்கலன்னு சொல்லு. உங்க கடைக்கு வாங்கிட்டு போயிருக்க.
ராமசாமி யார் யா கடைக்கு?
உனக்கு தான் நீ தானே ஆள் அனுப்புற, வாங்கிட்டு வர சொல்லி நீ தான் அனுப்புன, நானும் அனுப்புனது.
நீ யாரு? அதெல்லாம் இல்ல. ராமசாமி வாங்கிட்டு வந்தாரா?
ஆமா, வர சொல்ல, நீயே போன் பண்ணி கேளு, அவர் வாங்கி கொடுத்தாரா இல்லையான்னு எனக்கெல்லாம் தெரியும்.
ராமசாமி வர சொல்லு. நான் எதுக்கு? நீ தானே உனக்கு தெரிஞ்சால் தானே ராமசாமி.
அதான் இப்பயே சொல்றேன் பாரு.
ராமசாமி யாரு? இந்த கடைக்கு யாரு கூப்பிட்டோம்?
அப்புறம் எப்படி நீங்க அனுப்புனீங்க?
இந்த கடைக்கு யார் ராமசாமி கூப்பிட்டோம்?
நீங்க லோக்கல்.